Super Deluxe படத்தில் திருநங்கைகளை கொச்சப்படுத்திருக்கிறதா சொல்லி இப்போ குற்றச்சாட்டு எழுந்திருக்குது. சமூக செயற்பாட்டாளராக இருக்கக்கூடிய திருநங்கை ரேவதி இதை பற்றி பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதியா உங்கள் மேலே மக்கள் நிறைய மரியாதை வச்சிருக்காங்க. உண்மையிலே திருநங்கைகள் குழந்தைங்களை கடத்துறவங்களா? அதை நீங்கள் பார்த்தீங்களா? திருமணமான ஒருத்தவர் திருநங்கையாக மாறின மாதிரி காமிச்சிருக்கீங்க. ஒரு குழந்தை பெற்றதுக்கு அப்புறமா அவர் திருநங்கையாக மாறிக்கிறது போன்ற கதை அமைக்கப்பட்டிருக்கிறதும், சொந்த மனைவி கிட்டேயே புடவை வாங்கி கட்டுறதும் என்ன அடிப்படையில் கதை எழுதுனீங்க? நான் 13 வயசுல பெண்மையை உணர்ந்து பல இடங்கள் அடிப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இதை பற்றி கல்கி சுப்பிரமணியம் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Super Deluxe படம் திருநங்கைகள் சமூகத்துக்கு அநீதி இழைச்சிருக்குது, முழுக்க முழுக்க முட்டாள்தனமாகவும் தவறாகவும் சித்தரிக்கப்பட்டிருக்கு, நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் சில பேர் இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் விஜய் சேதுபதியை கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதிக்கு எதிராக திருநங்கைகள் ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண போகிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட இயக்குனர் கண்டிப்பாக திருநங்கைகள்கிட்ட மன்னிப்பு கேட்டாகணும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அசிங்கங்களையும் அவலங்களையும் போட்டுறது தான் தரமா அப்படிங்கிற மாதிரி தியாகராஜன் குமாரராஜா இயக்கியிருக்கிற Super Deluxe படத்தை நடிகர் நட்டி நடராஜ் விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆரண்யகாண்டம் படத்துக்கு அப்புறமா 8 வருஷம் இடைவெளியில் தியாகராஜன் குமாரராஜா இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் விஜய் சேதுபதி, பகத் ஃபாசில், சமந்தா, ரம்யா கிருஷ்ணன், காயத்ரி, மிஷ்கின் இது மாதிரி பல பேர் நடிச்சிருக்காங்க. படம் வெளியாகி விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல பேரை சம்பாரிச்சிருக்கு. அதே நேரம் ஒரு தரப்பை சேர்ந்தவங்க படம் பற்றி விமர்சனங்களை முன் வச்சு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் ஒளிப்பதிவாளரும் நடிகருமா இருக்கக்கூடிய நட்டி நடராஜ் Super Deluxe படத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை பற்றி அவர் பேசும்போது, அசிங்கங்களையும் அவலங்களையும் போட்டுறது தான் தரமா, விலகி நிற்க விரும்புகிற இந்த தரங்களுடன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவுலையும், Super Deluxe தாங்க முடியடா சாமி, ஏன்டா என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியும் இன்னொரு பதிவுலையும் ஷேர் பண்ணியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, நான் எந்த கட்சிக்கும் ஆதரவானவன் கிடையாது, பொதுமக்களில் ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி நடிகர் விவேக் தான் ட்விட்டர் பக்கத்தில் விளக்கம் அளிச்சிருக்காரு. இருந்தாலும் டிடிவி தினகரன் கட்சிக்கு ஆதரவாக கண்டிப்பாக இறுதி 3 நாட்களில் பிரச்சாரம் செய்வார் அப்படிங்கிற மாதிரி தினகரன் தரப்பு திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காங்க. டிடிவி தினகரன் தலைமையில் செயல்பட்டு வர்ற அமமுக கட்சியில் நடிகர் விவேக் இணைஞ்சிட்டார் அப்படிங்கிற மாதிரியும், அந்த கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து சூறாவளி சுற்றுப்பயணத்தில் ஈடுபட இருக்கார் அப்படிங்கிற மாதிரியும் சோசியல் மீடியாவில் நியூஸ் பரவிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த தகவல் வெறும் வதந்தி அப்படிங்கிற மாதிரி விவேக் மறுத்திருக்காரு. இதை பற்றி ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. நான் எந்த கட்சியிலையும் அமைப்பிலையும் இல்லை, பொதுமக்களை ஒருத்தன், ஓட்டு போடுறது ஜனநாயக கடமை, அதை செவ்வனே செய்வேன், எல்லா கட்சியினர் தலைவர்களையும் நண்பர்கள் வதந்தியை நம்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் பதிவு பண்ணியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, தளபதி விஜயோட மெர்சல் படத்துக்கு அதிக சர்ச்சையில் ஆரம்பிச்சு வச்சது ஹெச் ராஜா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுற அவர் டீ கடையில் ஒன்று டீ குடிக்கிற மாதிரி ஃபோட்டோ ஒன்று வெளியாகிருக்கு. இந்த ஃபோட்டோவில் சர்க்கார் விஜயோட புகைப்படம் டீ கடை ஃபுல்லாகவே இடம் பெற்றிருக்க விஷயம் பார்த்து இதை விஜய் ஃபேன்ஸ் இப்போ ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Connecting அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.